வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கிக் கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் ஒருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆரதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் என அறிய நினைந்தேனப்போ.
கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினியனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. குருவே அன்பே.
குரு வாழ்க, குருவே துணை. நன்றிகள் ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சபூத நவக்கிரக தவத்தினை சிறப்பாக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களை அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறோம். தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி விளக்கம், ஞானமும் வாழ்வும் தொகுப்பிலிருந்து கவிகள் தொடர்கின்றன. இன்றைய கவி அன்பின் அழைப்பு என்ற தலைப்பில் உள்ள கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய கவியின் தலைப்பு அன்பின் அழைப்பு. விருப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி, விலைபறியா கடும் பற்று என்ற ஆறும் உருக்குலைந்து நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, மெய்யுணர்வு, கருத்துடைய கற்பு நெறி ஈகை என்ற களங்கமிலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உளப்பயிற்சி முறை பயின்று புகழ், இன்பம், அமைதி பெற வாரீர் வாரீர். அதாவது அருகுண சீரமைப்பு பற்றிய ஒரு அறிமுகம். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்கள் இவற்றை உருக்குலைத்து நிறை மனம், சகிப்புத்தன்மை, மன்னிப்பு, மெய் உணர்வு, கற்பு நெறி, ஈகை என்ற களங்கமில்லாத நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உளப்பயிற்சி அகத்தாய்வு. அந்த முறை பயின்று புகழ், இன்பம், அமைதி பெற வாரீர். எல்லா பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் இன்னும் மனம் சார்ந்த நோய்களுக்கும் காரணம் என்ன என்றால், இந்த கடந்த கால அனுபவங்களை சார்ந்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற குணங்கள். இந்த குணங்களை சத்வ, ரஜஸ், தமஸ் என்று மூன்றாக பிரித்து பேசுகிறது பகவத்கீதை. சத்வ என்றால் தெய்வீகமான பண்புகள். அதாவது தெய்வத்திற்கு எந்த குணமும் கிடையாது, அது நிர்குணம். அந்த தெய்வீகம் போன்ற ஒரு பக்குவம் அடைந்த ஒரு மனிதனுடைய குணம் என்ன என்றால், ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் என்பார் கண்ணதாசன். அப்போ தெய்வத்தின் இயல்பு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ். இதையே நாம் குணங்களாக பேசுகின்ற போது ஈர்ப்பு சக்தியை அன்பு என்றும் அதை காக்கும் சக்தியை கருணை என்றும் பெயர் மாற்றம் செய்து கொண்டோம். ஸோ அட்ராக்டிவ் ரிப்பல்சிவ் என்பதுதான் அன்பு கருணை. மனிதனாக வந்த பிறகு நமது தேவைகளை நாமே ஒற்றையாளாக நிறைவு செய்து கொள்ள முடியாது அல்லவா? அப்போ கூட்டு வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, பலருடைய உழைப்பை, அறிவை, துணையை நம்பித்தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அப்போ அதெல்லாம் நாம் பெறுகின்ற கடன். இதற்கு நாம் திருப்பி செலுத்த வேண்டும் இல்லையா? அதற்கு பெயர் நன்றி உணர்வு. ஸோ அந்த நன்றி உணர்வை மூன்றாவது குணமாக அமைத்து கொள்ளலாம். மற்ற எந்த குணம் நமக்கு தேவையில்லாத குணமே என்பதுதான் சாத்விகம். அன்பு, நன்றி, கருணை மட்டுமே உள்ள தெய்வீகத்தன்மை. சரி, இதிலிருந்து சற்றே விலகுகின்ற போது, ஏன்னா இந்த மூன்று குணங்கள் மட்டுமே இருந்தது என்றாலும் வாழ முடியும். ஆனால் மற்றவரை மேய்க்க முடியுமா? தொழில்துறை, நிர்வாகத்துறை, அரசியல் இதெல்லாம் இருக்க. அப்ப நிர்வாகம் செய்ய முடியுமா என்றால், அது சிலர் சொன்னா கேட்பாங்க, சிலர் அன்புக்கு அடிபடுவாங்க, சில ஜென்மங்களுக்கு என்ன சொன்னாலும் உரைக்காது. அப்ப கரும்பு கோல் கொல்ல பயன்படுவர் கீழ் என்பார் வள்ளுவர் பெருந்தகை. நசுக்கினாதான் சாறு வரும். அது மழை என்ன சொல்லுவாங்களே, மயிலு மயிலுன்னு இறகு போடுமான்ற மாதிரி அவங்க கிட்ட எல்லாம் வேலை வாங்க முடியாது. அப்ப என்ன ஆகுது, இந்த சத்துவம் இங்கே ரஜோவாக தரம் இறங்குகிறது. அதாவது மற்றவர்களை பயன் கொள்கின்ற போது அவர்களை அன்பு காட்டி அறிவுறுத்தி அச்சுறுத்தி வேலை வாங்கக்கூடிய திறம் அப்போ ரஜோ குணமாக மாறும். இது துன்பமானது அல்ல. அது துன்பமானதுன்னு சொன்னால் தமோன்னு சொல்லக்கூடிய இன்னொருவரை துன்புறுத்தி நமக்கு ஒரு நன்மை இல்லாத போதும் மற்றவரை துன்புறுத்தி பெறக்கூடிய ஒரு நன்மையோ செல்வமோ பதவியோ என்னவோ இவை எல்லாமே துன்பங்களாக பாவங்களாக மாறும். அதனால் இதையெல்லாம் நீக்கப்பட வேண்டும். அப்ப எல்லோருமே பக்குவம் அடைந்து விட்டால் இங்கே சூப்பர்வைசனே தேவையில்லை, நிர்வாகமே தேவையில்லை. காவல்துறை, நீதித்துறை, இராணுவத்துறை எல்லாம் அவுட் ஆஃப் டேட், எல்லாமே தேவையற்று போய்விடும். அப்ப அவரவர் கடமையை அவரவர் உணர்ந்து செய்து விட்டால் இங்கே மேற்பார்வைக்கும் ஆள் தேவையில்லை, பாதுகாப்புக்கும் ஆள் தேவையில்லை, பஞ்சாயத்தும் தேவையில்லை, தண்டனை தருகின்ற துறையும் தேவையில்லை. அப்ப அவரவர் கடமை செய்யக்கூடிய பக்குவம் எல்லோருக்கும் வருதா? இல்லை. அப்ப அதை கற்றுக் கொடுக்கின்ற கடமை, அதைத்தான் பக்தி என்றும் ஞானம் என்றும் இரு துறைகளாக வகுத்திருக்கின்றோம். அப்ப துவக்கம் நம்பிக்கை மார்க்கம். பெரியவங்க சொன்னா அதை நம்பி பின்பற்றுவது நம்பிக்கை மார்க்கம். ஏன் எதற்கு என்ற கேள்வி எழுப்பி சிந்தித்து பார்த்து தானாகவோ அல்லது அறிவுரை கேட்டோ திருத்தி கொள்ளுகின்ற, விரும்புகின்ற, திருத்தி கொண்ட ஒரு நிலை, அது ஞான மார்க்கம், அறிவு வழி. இப்படி இந்த இரண்டு துறைகள் பக்தியிலே தொடங்கி ஞானத்தில் பயணித்து முக்தியில் நிறைவு பெறுவது வாழ்க்கை.
துவக்கத்திலே தேங்கிடக்கூடாது. அப்படி படிப்படியாக நம்மை திருத்தி அமைத்து கொண்டு அன்பு, கருணை, நன்றி மட்டுமே உள்ள வகையிலே நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சி தான் அகத்து ஆய்வு பயிற்சிகள். அகம் என்றால் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க. இறைநிலையே நமக்குள்ளாக அகமாக கருமையமாக அமைந்திருக்கிறது. எல்லா அனுபவங்களும் அதிலேயே தான் அந்த காந்தாற்றல் ஈர்த்து சுருக்கி இருப்பாக்கி ஆத்மாவாக செயலுக்கத்தக்க விளைவு என்ற ஒரு தெய்வீக நீதிமன்றமாக செயல்படுகிறது. அப்போ அந்த தெய்வ நீதிக்கு இணைந்து வாழ்ந்து விட்டால் எந்த வகையில நோயோ துன்பமோ பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. அப்ப அந்த அற வாழ்க்கை மக்களுக்கு போதித்து அவர்களை பின்பற்றும் வழிகாட்ட வேண்டும். பின்பற்றாதவர்களுக்கு சிறு தண்டனை, கடும் தண்டனை எல்லாம் கொடுத்து திருத்தம் வேண்டும். ஏன்னா அவரவர் நம்பிக்கை அவரவர் வாழ்க்கை என்று விட்டுவிட்டால் அது எப்பவுமே உருப்படாது. ஏன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்றால் அதுக்கு பயிற்சி வேணும். எப்படியும் வாழ்ந்துடலாம்னா அதுக்கு எந்த பயிற்சியும் தேவையில்லை. அது பாட்டு மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு போ. அப்போ மனம் போன போக்கில் வாழ்கிற போது இன்பமும் வரும், துன்பமும் வரும். ஆனால் துன்பத்தை எந்த ஜீவனும் நேசிப்பது இல்லை, விரும்புவதில்லை, வரவேற்பது இல்லை. அப்போ மனிதன் மட்டும் விரும்புவானா? அப்போ துன்பம் வரும் என்ற போது மட்டும் ஐயோ சாமின்னா யார் காப்பாற்றுவாங்க? அதனால் செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருப்பதனால் இதை மதித்து வாழ வைப்பது பக்தி, தெளிந்து வழிகாட்டுவது ஞானம். அப்ப பக்தியில துவங்கி ஞானத்துக்கும் வரணும். அப்பதான் வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் நிறைவாக இருக்கும். அப்படி ஒரு சமுதாயம் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. உலகமே ஒரு சொர்க்க லோகமாக இருக்கும். எந்த வகையிலும் பிரச்சனைகளோ துன்பங்களோ நோய்களோ எதுவுமே இல்லாத ஒரு அற்புதமான சமுதாயம். ஸோ இதை நோக்கித்தான் வரலாறே பரிணாமமே நிகழ்ந்திருக்கிறது. ஏன் மனிதன் வரணும்? ஜீவன்கள் ஏன் வரணும்? ஸோ இல்லாதது இயல்புக்கத்தால் வந்தது என்றாலும் நோக்கம் என்பது அறிவின் மலர்ச்சி தானே வரலாறு.
அப்ப அறிவின் இயல்பு என்ன என்றால் இன்பம், சுகம். அதுதான் இன்பமே இயற்கையில எங்கும் எதிலும் நிறைந்துள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்பத்தின் மறு பெயர் தான் அறிவு. அப்ப அறிந்து துய்த்தல், அறிகின்ற போது அறிவு, துய்க்கின்ற போது அது மனமாக உணர்வாக செயல்படுகிறது. அறிவே தான் மனமா உணர்வாக செயல்படுது. அப்ப அறிவின் உள்ளார்ந்த எழுச்சி என்ன என்றால் அந்த இன்பத்தை நிறைவாக குறையின்றி துய்க்கின்ற ஒரு ஜீவனாக அப்படி வந்து முடிந்த இடம்தான் மனிதன். அதுதான் மகரிஷி அவர்கள் எல்லாமே வல்லவனாகவும் எல்லாமே உள்ளவனாகவும் பரிணமித்தவன் மனிதன் என்பார். அப்ப எல்லாம் வல்ல எல்லாமே உள்ள மனிதனுக்கு என்ன இன்னைக்கு நிறைஞ்சு போச்சுன்னு பாருங்களேன். கோடிக்கணக்கான செல்வம் இருந்தும் நிறைவில்லை, உயர்ந்த உயர்ந்த பதவிகளை வகித்தாலும் நிறைவு இல்லை. அப்போ எதைத்தான் நாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கே தெரியல. ஏதோ ஒன்று துரத்தி கொண்டிருக்கிறது, எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. துரத்துவது யார்? ஓடுபவர்கள் மக்கள் தெரியுது, துரத்துறவங்க யார்? ஸோ இந்த ஓட்டத்திலிருந்து சற்று விலகி நிற்க வேண்டும் என்று சொன்னால் அகம் ஆய்வு. அந்த பிரம்மமான இறைநிலையே எப்படி நமக்குள்ளாக அகமாக வந்தது, இந்த அகத்தில் உள்ளது என்ன, அது எப்படி உள்ளே போச்சு, எப்படி வெளியே வருது என்றெல்லாம் ஆய்ந்து பார்க்கின்ற ஒரு முறை, அது அகத்து ஆய்வு பயிற்சி. அப்படி ஆய்ந்து பார்க்கின்ற போது நிர்குணமான இறைநிலையே ஜீவன்களாக வந்த போது அனுபவங்களை சேர்த்து கொண்டது. அனுபவங்கள் அதிலே கலந்து விட்டது. ஜீவாந்தத்திலே அனுபவங்கள் கலந்ததனால் தானே ஆத்மா என்று பேசுகிறோம். அந்த கலவையிலே இறைநீதிக்கு இணங்கியதும் உண்டு, முரண்பட்டதும் உண்டு. அப்ப இணங்கியதன் விளைவாக சுகமும் முரண்பட்டதன் விளைவாக துன்பங்களும் வருகின்றன என்று ஆய்ந்து தெளிந்து துன்பத்தை நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் அகத்தாய்வு. சரி, இப்படி பார்க்கிற போது எதெல்லாம் நமக்கு துன்பத்தை தருகின்றன என்றால் ஆசையின் பல்வேறு பரிமாணங்களே துன்பத்திற்கு காரணம். அடிப்படையில் ஆசை ஒண்ணுதான் காரணம். அதனால் ஆசையே துன்பத்திற்கெல்லாம் காரணம் என்று ஒற்றை வரியில் தீர்ப்பளித்தார் புத்தர் பெருமான்.
ஆசையை சீர் அமைக்க வேண்டும், அவ அறுத்தல் என்றார் வள்ளுவர் பெருந்தகை. சீர் அமைத்தல் என்றார் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். அப்ப ஆசையை சீர் அமைப்பது என்று சொன்னால் தெய்வ நீதிக்கு ஏற்பதை திருத்தி அமைத்துக் கொள்வது, மனம் சார்ந்த பேராசைகளாக வளர விடாமல் இயற்கை ஒட்டி நமக்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன வளம் இங்கே இருக்கிறது, அப்ப இந்த வளத்தை கொண்டு அனைவருடைய தேவைகளையும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முறை. இப்போ உலகளவிலே பார்த்தீங்கன்னா பர் கேபிட்டா இன்கம்னு சொல்வார்கள். ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒட்டுமொத்த ஜனத்தொகை, சோம்பேறிகள், உழைக்காதவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், வயோதிகர்கள் எல்லாம் இருப்பாங்க. மொத்த வருமானம் என்ன, அதை கூட்டி மொத்த ஜனத்தொகை என்ன, அதில் வகுத்தீங்கன்னா பர் கேபிட்டா இன்கம். இதே போல உலகம் அறியாத ஒன்று என்ன என்றால் பர் கேபிட்டா ரிசோர்சஸ். எத்தனை வளங்கள் இருக்கின்றன, எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சமமாக வகுத்துரு. That is per capita resources. இதை கொஞ்சம் வாழி அழகா சொல்வார், உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. உனக்கு ஒரு பங்கும் ஒரு வேண்டும், வருவதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு, வேறுபாடு இல்லை. இதுக்கு பேர் தான் பர் கேபிட்டா ரிசோர்சஸ். ஸோ இந்த அளவுக்கு உலகம் சிந்தனையில உயர்ந்து விட்டால் இங்கே ஆசைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாருக்கும் வகுத்து கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே அங்கே இல்லை, வறுமையும் இல்லை. அப்போ யார் யார்கிட்ட போய் வாங்கணும், யார் யாருக்கு கொடுக்கறது, ஒண்ணுமே இருக்காது. இருப்பதை எல்லாம் பொதுள் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்படி எல்லாமே நிரவி விட வேண்டும். அப்ப ஆசை இருக்காது, அது வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். அப்ப சீர் அமைத்தல், நம்முடைய திறமை, வசதி, வாய்ப்பு, தகுதி, அதிகாரம், பதவி, சூழ்நிலை, செல்வாக்கு இவற்றெல்லாம் வைத்துக்கொண்டு என்ன நாம் சாதிக்க முடியுமோ அதோடு நிறைவு பெற்று விட வேண்டும். அவங்க செய்கிறாங்களே, அவங்க செய்கிறாங்களே, முடியுது செய்கிறாங்க, முடிவுல சீமாட்டி அப்படின்னு கொண்ட போடுவா. நமக்கு இருக்கிறது மொட்டை தலை, இல்லை என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு அது ஏதோ பொதுவாக சொன்னதில்லை, இது மனதுடைய ஆசைக்கு சொல்லப்பட்ட ஒரு பழமொழி தான்.
அது போல ஆசை சீரமைத்து விட்டாலே சினம் இருக்காது, கடும் பற்று இருக்காது. ஆசையின் ஒரு வடிவம் தானே ஆண் பெண் மீது செல்கின்ற போது பால் கவர்ச்சி, அதை முறைப்படுத்தி விட்டால் கருப்பாக மாறிவிடும். அப்புறம் இது சீரமைந்து விட்டாலே ஏழை பணக்காரன் கிடையாது, அப்புறம் யார் உயர்ந்தவன் யார் தாழ்ந்தவன் அந்த பேதம் இருக்காது. அப்ப எதை நாடி வஞ்சம் தீர்க்கணும் அதுவும் இருக்காது. அப்ப எல்லா தீய குணங்களுக்கும் அடிப்படையான ஒரு தீய குணம் ஆசை. ஆசையின் பல்வேறு பரிமாணமே மற்ற தீய குணங்கள். அப்ப இந்த ஆசை சீரமைப்பதற்கு தான் ஒரு அகத்து ஆய்வு பயிற்சி வேண்டும். அப்ப ஆசைக்கு எது அடிப்படை என்றால் எண்ணம். அப்ப எண்ணம் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ உடலுக்கோ மனதுக்கோ நன்மையே தரக்கூடிய வகையிலே எண்ணத்தை சீர்படுத்தி விட்டால் ஆசைகள் சீர்பட்டு விடும். ஆசைகள் சீர்பட்டு விட்டால் மற்ற குணங்கள் எல்லாம் எழாது. அப்போது வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும், மனமும் நிறைவாக இருக்கும். எதற்காகவும் யாரிடத்திலையும் கையேந்துகின்ற நிலையோ கடன் வாங்குகின்ற நிலையோ இருக்காது. அப்போ சமுதாயம் ஒரு நல்லதொரு மாற்றத்தை சந்திக்கும் என்பதனால் தனி மனிதன் திருத்தம் பெற வேண்டும். அது முதலிலே அகத்தாய்வாக ஒரு பயிற்சியை தந்த மகான் மகர்ஷி அவர்கள். மகர்ஷிக்கு முன்னாடி எல்லாரும் நற்குணங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க, தீய குணங்களெல்லாம் விட்டுடணும், நல்ல குணத்தை பிடிக்கணும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி பிடிப்பது? நீங்கள் மனசை பக்குவப்படுத்தாம ஆசைப்படுவது நிறுத்துமா? நிற்காது. அப்போ மனதை பக்குவப்படுத்தினால்தான் தீயவற்றை ஒதுக்கவோ நல்லவற்றை இறுக பற்றவோ முடியும். அப்போ அந்த மனதுக்கு ஒரு வைராக்கியம் வேணும், ஒரு will power வேணும். அதுக்கு தவம். அப்ப தவம் அறமே துணையாமே, ரெண்டும் சேர்ந்தால்தான் ஒரு பயணம் நிறைவாக இருக்கும். எப்படி விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான் என்று சொல்கிறோமோ அது போல தவமும் தத்துவ விளக்கமும் அகத்தாய்வும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை பாதையை நாம் சீராக பார்க்க முடியும், தெளிவாக்கி கொள்ள முடியும். அந்த வகையிலே மகர்ஷி அவருடைய பயிற்சிகளை முறையாக பயின்று நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிகள் ஐயா. சிறப்பாக தொடர்ந்து விளக்கம் வழங்கி நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும், அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. தொடர்ந்து பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். பாடல்களை பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தேவநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையால் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போற்றி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கிய பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. அருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையில வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.